அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 171 பெருக்கல் 223, இதை கால்குலேட் பண்ணோம்னா 381. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வர வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 100. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 755 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 485 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 485 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணோம்னா 366, 175. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 175 நோட் பண்ணிக்கிறோம். 175. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 857. அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லேயும் ஏழாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 857 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 857 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணோம்னா 647, 035. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 035 நோட் பண்ணிக்கிறோம். 035. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 089. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 089 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணோம்னா 671, 95. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 195 நோட் பண்ணிக்கிறோம். 195. அடுத்து பார்த்தோம்னா 682 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 682 பெருக்கல் 755 கால்குலேட் பண்ணோம்னா 514, 910. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 910 நோட் பண்ணிக்கிறோம். 910. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 399. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 399 பெருக்கல் 755, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 399 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணோம்னா 301, 245. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 245 நோட் பண்ணிக்கிறோம். 245. அடுத்து பார்த்தோம்னா 773 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 773 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணோம்னா 583, 615. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 615 நோட் பண்ணிக்கிறோம். 615. அடுத்து பார்த்தோம்னா 087 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 087 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணோம்னா 656, 85. இதில் கடைசி மூணு நம்பர் 685 நோட் பண்ணிக்கிறோம். 685. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 690. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 690 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 690 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணோம்னா 520, 950. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 950 நோட் பண்ணிக்கிறோம். 950. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 554. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. 554 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 554 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணோம்னா 418, 270. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 270 நோட் பண்ணிக்கிறோம். 270. அடுத்து பார்த்தோம்னா 894 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 894 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணோம்னா 674, 970. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 970 நோட் பண்ணிக்கிறோம். 970. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 339. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 339 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 339 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணோம்னா 255, 945. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 945 நோட் பண்ணிக்கிறோம். 945. இதில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 959. இதில் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும், அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 575. அஞ்சாம் நம்பர் ஏ சி ரெண்டுலேயுமே ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 575 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 575 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணோம்னா 434, 125. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 125 நோட் பண்ணிக்கிறோம். 125. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 959. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 959 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 959 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணோம்னா 724, 045. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 045 நோட் பண்ணிக்கிறோம். 045. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 265. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 265 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 265 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணோம்னா 200, 075. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்க நம்பர் 075 நோட் பண்ணிக்கிறோம். 075. அடுத்து பார்த்தோம்னா 928 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 928 பெருக்கல் 755, கால்குலேட் பண்ணோம்னா 700, 640. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 640 நோட் பண்ணிக்கிறோம். 640. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 699. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 699 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 699 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணோம்னா 527, 745. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 745 நோட் பண்ணிக்கிறோம்.
745. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு, 140. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 140 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 140 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணோம்னா 105 700. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 700 நோட் பண்ணிக்கிறோம், 700. அடுத்து பார்த்தோம்னா 529 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 529 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணோம்னா 399, 395. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 395 நோட் பண்ணிக்கிறோம், 395. அடுத்து பார்த்தோம்னா 171 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 171 பெருக்கல் 755, இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 129 105. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 105 நோட் பண்ணிக்கிறோம், 105. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ஜீரோவும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு, அதாவது 100. இதில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஜீரோ பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்றைக்கி. 100 பெருக்கல் 755 இதை கால்குலேட் பண்ணோம்னா 100 பெருக்கல் 755 கால்குலேட் பண்ணோம்னா 755 00. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 500 நோட் பண்ணிக்கிறோம், 500. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.